பகல்காமில் நடந்த இந்த துயரமான சம்பவம் இந்தியாவை மட்டுமல்ல உலக நாடுகளை பேரதிர்ச்சிக்குள்ளாக்கிறது. தீவிரவாதம், பயங்கரவாதம் இது அனைத்திற்கும் எதிரானவர்கள் இந்திய தேசத்து மக்கள். இந்தியாவில் இப்படிப்பட்ட இந்த பயங்கரவாதத்தையும் தீவிரவாதத்தையும் அறவே ஒழிக்க வேண்டும். எங்களுடைய காங்கிரஸ் பேரியக்க தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் சொன்னது போல எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தை ரத்து செய்துவிட்டு கூட்டத்திலே நேற்று கலந்து கொண்டிருக்கிறார்.
ஜம்மு காஷ்மீரின் பகல்காம் பள்ளத்தாக்கிற்கு சுற்றுலா சென்ற அப்பாவி சுற்றுலா பயணிகள் இருபத்தி ஏழு பேரை பாகிஸ்தான் ஆதரவு தீவிரவாதிகள் மிக கொடூரமாக சுட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையுமே உலுக்கி வருது. இந்த படுகொலை சம்பவம் ஒட்டுமொத்தமாக உலக நாடுகளையே பேரதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கு. இந்த சம்பவம் தொடர்பா அதிர்ச்சி அளிக்கும் தகவல் ஒன்று வெளியாகியிருக்கு. இந்துக்களை பார்த்து களிமா சொல்லும்படி தீவிரவாதிகள் உத்தரவிட்டிருக்காங்க. களிமா அல்லது ஆறு கல்மாக்கள் என்று அழைக்கப்படும் இந்த வார்த்தைகள் அல்லது வாக்கியங்கள் பாகிஸ்தான் இஸ்லாமியர்களால் அதிகம் பயன்படுத்தப்படும் வாக்கியங்கள். இது தொடர்பா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் மிகப்பெரிய போர்க்களமே உருவாக போறதா செல்வ பெருந்தகை பேசியிருக்காரு.
ஒற்றுமையுடன் நம்முடைய இந்திய மண்ணை, தேசத்தை, இறையாண்மையை பாதுகாக்க வேண்டும். ஆகவே இந்தியா வெல்லும். மீண்டும் இந்தியா உலக நாடுகளுக்கு அகிம்சை வழியில் செய்திகளை சொல்லும். அந்த வெளிநாடுகளில் வெளிநாட்டுடைய border line, Indo border security force, army, C I S F, C R P F, நம்முடைய ஜவான்கள், அதிகாரி பெருமக்கள் அனைவரும் இரவும் பகலுமாக கண் விழித்து இந்த தேசத்தை, எல்லைக்கோட்டை பாதுகாத்து வருகிறார்கள். இந்த எல்லைக்கோட்டை தாண்டி வர முயற்சித்தால் இந்தியா பலமுறை தக்க பதிலடி கொடுத்திருக்கிறது. இந்தியர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இதை எதிர்கொள்ள, பயங்கரவாதத்தை, தீவிரவாதத்தை ஒழிக்க ஒன்றிணைந்திருக்கிறார்கள் என்ற செய்தியை உலக நாடுகள் புரிந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த போர் பதட்டத்தை தணிக்க வேண்டும். எல்லோரும் ஒன்று சேர்ந்து இராணுவத்திற்கும் ஆட்சிக்கும் உறுதுணையாக இருக்க வேண்டும்.
சிந்து நதி ஒப்பந்தத்தை தடுத்து நிறுத்தியிருக்காங்க. வாகா எல்லை மூடப்பட்டிருக்கிறது. இந்த நடவடிக்கைகளை இந்திய அரசு எடுத்திருக்கு. இரண்டு ராணுவ வீரர்கள், ஒருவர் சிறைபிடிக்கப்பட்டிருக்கார், ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார் பாகிஸ்தானால.
இது பாகிஸ்தான் தொடர்ந்து எல்லை மீறி, வரம்பு மீறி வருகிறது. இதை அரசியல் செய்ய நாம் விரும்பவில்லை. இக்கட்டான சூழலில் இருக்கிறோம், துயரத்தில் இருக்கிறோம். இருந்தபோதிலும் இருந்தபோதிலும் காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சியில் இருக்கும் பொழுது குறை சொன்னவர்கள், குற்றம் சொன்னவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் யாரையும் இப்பொழுது குறையோ குற்றம் சொல்லுகின்ற இடத்தில் இல்லை.
இந்தியாவை பாதுகாக்க வேண்டும். இந்த இந்திய இறையாண்மையை நாம் மேலெடுத்து செல்ல வேண்டும். நம்முடைய மண், இந்த மண்ணில் இரத்த வாடை எந்த நேரத்திலும் வரக்கூடாது. மகாத்மா காந்தி வழியில், அகிம்சை வழியில் நாம் போராடி கொண்டு இருக்கிறோம். இருந்த போதிலும் அப்பொழுது குறை சொன்னவர்கள் நீங்கள் ஏன் குறை சொல்லவில்லை என்று கேட்கிறார்கள். நாங்கள் குறை சொல்வதற்கில்லை. காங்கிரஸ் பேரியக்கம் ஒன்றிணைந்து இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டும். அதுதான் எங்களுடைய பதிலாக இருக்கும். இனி வரும் காலங்களில் தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தது போல குண்டு சத்தம் காஷ்மீரில் கேட்காது என்று மாண்புமிகு பிரதமர் சொல்லியிருக்கிறார். அதை நடைமுறைப்படுத்த வேண்டும், பிரகடனப்படுத்த வேண்டும், அதில் உறுதியாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஹவா.
சார், ஒரு புறம்
ஆகவே அங்கே சமாதானம் ஏற்பட்டு விட்டது, அங்கே இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிவிட்டார்கள் என்று சொல்வதை நிறுத்திவிட்டு உண்மையாகவே அங்கே பாதுகாப்பை அதிகப்படுத்தியிருக்க வேண்டும்.
சார் ஒரு முறை பார்த்தா போர் பதற்றம், மறுபுறம் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல பல்வேறு கருத்துக்களை பதிவு பண்ணி உள்நாட்டு பதற்றத்தை ஏற்படுத்தும் வகையில கருத்துக்களை பதிவு பண்றதை பார்க்க முடியுது.
என்ன கருத்து?
சமூக பதற்றங்களை குறிப்பா குறிப்பிட்ட மதத்துல பேசுற மாதிரிலாம் இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க? அதுதான் அதாவது குறிப்பிட்ட மதத்தினர் மேல இவங்க தான் பண்ணாங்க போர்.
என்ன கருத்து? என்ன கருத்து? நாங்கள் ஏற்க ஏற்கனவே முதல் நான் பத்திரிகையாளர் விமான நிலையத்தில் மதுசூதன் ராவ் உடல் வரும்போது காஷ்மீரிலிருந்து காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக அவருக்கு வீர வணக்கத்தை மலரஞ்சலியை செலுத்தி பத்திரிகையாளர் சந்திப்பில் சொன்னேன். ஒரு மதத்தை சார்ந்தவன் தீவிரவாதியாக பயங்கரவாதியாக மாறுகிறான், தீவிரவாதியாக பயங்கரவாதியாக செயல்படுகிறான் என்றால் அந்த மதத்தை எந்த விதத்திலும் களங்கப்படுத்தக்கூடாது. தீவிரவாதிக்கும் பயங்கரவாதிற்கும் எந்த காலத்திலும் மதம் கிடையாது. அவனுக்கு அவனுக்கு பிடித்திருக்கிற மதம் வேறு, இந்த மதம் வேறு, ரெண்டுத்தையும் கலந்து பார்க்கக்கூடாது. யானைக்கு எப்படி மதம் பிடிக்குமோ அந்த மதம் தான் தீவிரவாதிகளுக்கும் பயங்கரவாதிகளுக்கும் நம்முடைய சகோதரன், நம்முடைய சகோதரி, இதுவும் ஒரு உயிர் என்று பொருட்படுத்தாமல் சுட்டு படுகொலை செய்கிறான் என்றால் அவனுக்கு ஏது மதம்? ஆகவே இதில் மதம் சாயம் பூசுவதை நாங்கள் விரும்பவில்லை. Thank you.
Sir, இந்த பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் மாநாடு நடந்துட்டு இருக்கு.
சார், துணைவேந்தர்கள் வந்துட்டு தமிழ்நாடு அரசோட உளவுத்துறை மிரட்டினால தான் துணைவேந்தர்கள் ஆளுநரோட மாநாட்டில் கலந்துக்கலன்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
ஆளுநருக்கு எந்தவித அதிகாரமும் துணைவேந்தர்களை அழைத்து கூட்டம் நடத்துவதற்கு இல்லை. அரசியலமைப்பு சட்டத்தை மீறுகிறார் ஆளுநர். இன்று இல்லை நேற்றல்ல, தொடர்ந்து அவர் வந்த காலத்திலிருந்து மீறி வருகிறார். அது மட்டுமல்ல, ஆளுநர் அவருக்கு உள்ள அதிகார வரம்பில் நின்றால் அவருக்கு நல்லது, இந்திய அரசியலுக்கு நல்லது. ஆனால் அவர் வரம்பை மீறும் போது தான் பிரச்சனை வருது. ஏன் வரம்பை மீறுறாரு? எதற்காக வரம்பை மீறுறார் அவர்? பல்கலைக்கழகங்களை ஏற்படுத்தியது தமிழ்நாடு அரசு. பல்கலைக்கழகங்களில் உள்ள பேராசிரியர்களுக்கு சம்பளம் கொடுப்பது தமிழக அரசு. நிர்வாகத்தை அட்மினிஸ்ட்ரேஷன் நடத்துவது தமிழக அரசு. இங்கே எங்கே ஆளுநர் வந்தார்? ஆளுநர் ஒரு சிறப்பு அழைப்பாளர், அவ்வளோதான். தமிழ்நாடு அரசு கூப்பிட்டா வரணும். அவர் அழையா விருந்தாளியை மிரட்டி துணை ஆளுநர்களை கூப்பிட்டு இங்கே வரணும் அப்படின்னா எப்படி போவாங்க அவங்க? கவர்னராக சம்பளம் கொடுக்குறாரு, கவர்னருக்கு அப்பாயின்ட் பண்ணுற அதிகாரம் இல்லைன்னு உச்ச நீதிமன்றம் தெளிவாக சொல்லிடுச்சு. இப்போ மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வருகின்ற மூன்றாம் தேதி ஒரு மிகப்பெரிய அளவில் அரசியலமைப்பு சட்டத்தை மீட்டெடுத்த பாதுகாத்த முதலமைச்சர் என்று பாராட்டு விழா நடக்க இருக்கிறது. இந்த நேரத்தில் துணை ஜனாதிபதியை துணைக்கு அழைத்து கொண்டு ஆளுநர் இப்படிப்பட்ட இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக செயல்படுகிறார் என்றால் வன்மையாக கண்டிக்கத்தகுந்தது. காங்கிரஸ் பேரியக்கம் இதை கண்டிக்கிறது. அவர் இப்படிப்பட்ட குணங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும்.